அரசாங்கத்துக்கும் காக்கி சட்டை பாரஸ்டுக்காரர் இவங்களுக்கு தான் எதிர்ப்பே தவிர தீவிரவாதிங்கிறாங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சால் தீவிரவாதிங்கிறாங்க.
வேலாயி வேலாயி வெறகோடிக்கு வேலாயி, நீ வீரப்பனை பார்த்ததுண்டா, அவன் வீரக்கதை கேட்டதுண்டா?
வணக்கம் தமிழன் கதை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா மூலக்காடு அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். தமிழக கர்நாடகா எல்லை பகுதியில் தான் இந்த ஊர் இருக்குது. அதாவது மேட்டூர் டேமுடைய பின்பகுதி அப்படின்னு தான் சொல்லணும். மூலக்காடு அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது என்னென்னா சந்தனக்கடத்தல் வீரப்பன். வீரப்பன் அவர் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஊர் தான் மூலக்காடு. இந்த டேமோட ஓரத்துலேயே தான் அவரை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அந்த இடத்தெல்லாம் தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட வீரப்பன் அவரை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபுல் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது அந்த மூலக்காடுலேருந்து அந்த மேட்டூர் டேம் அந்த பின்னாடி போகக்கூடிய ஒரு சின்ன ஒரு சந்து தான் இது. இது பார்த்திங்கன்னா இது எல்லாமே அந்த மலையோட ஸ்டார்டிங் ஏரியா. இந்த வழியாக தான் நம்ம போகணும். இதெல்லாம் வீரப்பன் அவங்களுடைய உறவினர்களை வந்து நிறைய அடக்கம் பண்ணியிருக்காங்க. சுடுகாடு தான் இது. ஆக்சுவலாக சுடுகாடு ஏரியா, சின்ன ஒரு கிராமம் தான் இது. அந்த மூலக்காட்டில் இருக்கிற அந்த சுடுகாட்டில் இருக்கிற அந்த ரோடு தான் இது. அந்த சின்ன ரோட்டு வழி நம்ம போயிட்டுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு எதுவுமே போடலை. நம்ம காரில் வந்தீங்கன்னாலும் உள்ள வரைக்கும் போகலாம். எல்லா இட வசதி எல்லாமே இருக்குது. டேமில் தண்ணி நிறைய இருந்தால் மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். வீரப்பன் ஐயாவை வந்து நம்ம இப்போ பார்த்துட்டோம். இதுதாங்க அந்த வீரப்பன் ஐயாவுடைய அந்த சமாதி. ரெண்டு மாநிலத்தையே அப்படியே உலுக்கி எடுத்தவர் தாங்க இவர். வீரப்பன் ஐயா வந்து சந்தனக்கடத்தல் வீரப்பன் அவருடைய அந்த சமாதி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். வீரப்பன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். சின்ன குழந்தைகள் வரைக்கும் வீரப்பன்னா ரொம்ப தெரியும். ஆனால் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க. எதுவுமே அவரை வந்து நெகட்டிவாக எந்த இதுவுமே சொல்லலை.
எது? ஆ சரி. ஓ சரி.
அது அண்ணன், அது அண்ணனோட ஒய்ஃபு.
இது? ஆ சரி சரி.
நம்ம வந்ததும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வீரப்பன் ஐயாவுக்கு வந்து ஒரு விளக்கு கொளுத்தி வைக்கிறாரு. வாங்க இவர்கிட்ட கேட்கலாம்.
நீங்கள் இந்த ஊராங்க ஐயா?
அந்த ஊர்.
சரி சரி.
இங்கே வீரப்பன் ஐயா வந்து வாழ்ந்த ஊர் தானா?
இல்லைங்க, அவர் செங்கப்பாடி கோபிநாதன் செங்கப்பாடி பாலாத்துலேருந்து இப்படி இப்படி ரோடு போகுது இல்லைங்க,
செங்கப்பாடி, சொந்த ஊர் செங்கப்பாடிங்க.
ஆமாம்.
அந்த ரோட்டில் போகணும் 10 கிலோமீட்டர் போகணும்.
கர்நாடகாவுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு பாடுறோம்.
சரி சரி. ஸோ வீடெல்லாம் எங்கே ஐயா இருக்குது?
எல்லாம் காடு தோட்டமும் அங்கே இருக்குது.
எல்லாம் அங்கேயே தாங்க.
அங்கே தான் இருக்குது. அப்போ இங்கே வந்து சமாதி?
இங்கே வந்து அவங்க அண்ணாரோட
அண்ணன் மகனை இங்கே கொண்டாந்து
அண்ணன்
மாமனார்ட்டு காடுங்க.
வச்சது.
அண்ணன் மகனை கொண்டாந்து வச்சாங்களா, அதனால் கொண்டாந்து இங்கே வச்சாங்க.
அண்ணன் பையனை கொண்டு வந்து வச்சாங்க. அப்புறம் உடனே அவரையும் கொண்டு வந்து வச்சாங்க. அப்புறம் அவங்க அண்ணன் பக்கமாக மாவி ஆஸ்பத்திரி அவரையும் கொண்டு வந்து வச்சு அப்படியே வரிசையாக வச்சுட்டாங்க.
அப்புறம் அண்ணாமா என் மச்சாண்டா பையனை வச்ச இடத்துல வைங்க அப்படின்னு அந்த அம்மாவை சொல்லி கொண்டாந்து வச்சது.
ஓ, அவங்க சொல்லி தான். இந்த நிலம் யாரோட நிலம்?
ம். அண்ணன் மாமனார்.
ஓ சரி சரி. அவங்கெல்லாம் இருக்காங்களா ஃபேமிலியெல்லாம்?
ஆ, இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க.
எல்லாம் எல்லாம் படுத்துட்டாங்க.
எல்லாம் வீடு எங்கே?
அது இது பக்கமாக சோமின்னு வருங்க. இந்த டனல் தோட்டமாக வீடு இல்லைங்க இங்கே.
ஓ சரி. ஆ,
அதான் முன்னோர்கள்லாம் படுத்துட்டாங்க. மச்சன்மார் மாமனார் எல்லாம் அம்மா வச்சாங்க.
இதெல்லாமா? இதெல்லாம் சமாதி தானா? ஓ சரி சரி சரி. எல்லாம் வீரப்பன் அவங்க உறவினர்கள் தாங்களா?
நான் சொந்த பந்தம்
மாமனார் மச்சன்மார் இப்படியெல்லாம்.
சரி. நீங்கள் பார்த்துருக்கீங்களா வீரப்பன் அவங்கள?
ஆ,
பார்த்துருக்கீங்க.
ஆ பார்த்துருக்குங்க.
சரி. பேசியிருக்கீங்களா?
ஆ
சரி சரி. இங்கெல்லாம் வருவாங்களா?
ஆ வருவார். ஒரு நல்லது கெட்டது என்ன நல்லது கெட்டதுன்னா வந்து ஆளுக்குள்ளே வந்து பார்த்துட்டு போயிடுவார்.
நான் காட்டு பக்கம் போகாதோம்னா
ஓ சரி. அவர் எப்படி?
அண்ணன் மாமனோட்டு ஊர் தானே இந்த ஊர். அவருக்கு அண்ணன் மாமனோட்டு ஊர்.
ஓ சரி. அவர் நல்ல மனிதர் தானா எப்படி?
ம்.
ரொம்ப சூப்பரான என்ன பண்ண ஆண்ட புண்ணியத்தில் அப்படி
எல்லோரும் நல்லா உதவி பண்ணுவாரா எப்படி? நல்லா.
மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குற ஆள் தான் அந்த ஆள்.
ஓ.
அரசாங்கத்துக்கும் காக்கி சட்டை பாரஸ்டுக்கார இவங்களுக்கு தான் எதிர்ப்பே தவிர மீதி மக்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி. அப்போல்லாம் ஒரு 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 வில்லி வீடு பார்க்கணும்னா கஷ்டம். பூரா கூரை சாலை தான் இருக்கும். இப்போ சாலை பார்க்குறதே ரொம்ப அது அபூர்வமாக இருக்குது. ஒரு சாலையே இல்லை அப்படின்னா பார்த்துங்க மக்களுக்கு எப்படி செஞ்சுருப்பாங்க.
அண்ணன் தூர ஊருக்கு தானப்பா.
வீரப்பன் அவங்க பிள்ளைங்கெல்லாம் வருவாங்களா? மகள்?
ஆ நேற்று வந்துட்டு போனாங்க. சின்னது வந்துட்டு போச்சு, பெருசுன்னு எங்கள் அம்மாவும் வரல.
சரி சரி. அவங்க அடிக்கடி வந்து பார்ப்பாங்க.
ஆ மாதத்துக்கு ஒரு தடவை வருவாங்க.
மாதம் ஒரு
ஓ சரி.
அடுத்த புரட்டாசி மாதம் அவர் நினைவு நாள். நல்லா சாப்பாடு கொண்டு வந்து இதெல்லாம் பூரா பந்தல் போட்டு ஒரு பாட்டில் தண்ணி, பாக்கெட் பாட்டில், ஒரு சாப்பாடு, விதவிதமான சாப்பாடு நிறையா கொண்டு வந்து கொடுப்பாங்க.
ஓ
3 வண்டி வரும் பெரிய பெரிய கொப்பரையில்
சாப்பாடு
சாப்பாடு ஒரு பாட்டில் தண்ணி எல்லாம் கொண்டு வரும். மக்கள் நிறைய வந்து வாங்கிட்டு போவாங்க.
எல்லாம் இந்த ஊருக்காரங்க தானா?
நல்லா ஊருக்கெல்லாம் வெளியில் நம்மளால் வரவங்க போகிறவங்க எல்லாம் வாங்கி நிறைய சாப்பிடுவாங்க.
எப்போ டேட்டு?
அக்டோபர் 18.
அக்டோபர் 18.
ம்.
கரெக்டாக ஞாபகப்படுத்தி வச்சுருக்கீங்களே.
ஆ, அக்டோபர் 18.
இங்கே நீங்கள் எப்போ இங்கே தான் இருப்பீங்களா?
ஆ
ஒரு இருப்போம்.
சரி, அவருக்கு
காலையில் வருவோம், இப்போ பற்ற வச்சு வாங்கி பற்ற வச்சுட்டு விளக்கு எண்ணெய் போய் எண்ணெய் விட்டு விளக்கு எரிய அமையாத பார்த்துக்கிட்டு
ம்
இது ஏன் இதில் அந்த கல்லறை மாதிரி கட்டலை இந்த இடத்துக்கு?
கட்டுறதுக்கு கவர்மெண்ட் விட மாட்டேங்குங்க.
ஓ, கெட்ட விட மாட்டேன்.
அவர் தீவிரவாதிங்கிறாங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சால் தீவிரவாதிங்கிறாங்க.
ஓ, கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் கட்டலையா?
இதெல்லாம் என்னால் மணிமண்டபமாக இருக்குங்க.
3 மாதம் 12,000 போலீஸு போட்டு 3 மாதம் அரசாங்கம் உத்தரவு கொடுத்து தேடினாங்க, முடியல, பிடிக்க முடியல.
மணிமண்டம்
இது பேர் தான் தீவிரவாதி அப்படின்னு அவங்க பொய்யும் போட்டு இந்த சொல்லி பிடிக்க முடியாத
ஆனால் அவர் நல்லது, நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாரு.
சொந்தக்காரருக்கு காசை கொடுத்து.
மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறவருங்க. அது எதுக்கு வேணும்?
ம். நீங்கள் பேசியிருக்கீங்களா அவர்கிட்ட நேரடியாக?
நானும் அவர்கிட்ட கோடியே இல்லை.
அப்படியா?
அப்போ அப்போ நல்ல பழக்க வழக்கம் அப்போல்லாம் நல்ல மாதிரி கெட்ட நிற்காத இருக்கும்போது எல்லாமே சகஜமாக போவோம் போவோம் பேசுவோம் பிடிப்போம் எல்லாம் பண்ணுவோம்.
ம்.
அப்புறம் இந்த மாதிரி கெட்ட இது ஆனோடனே அது அவருக்கு என்ன அந்த ஃபாரஸ்ட்டு போலீஸுக்காரர் இவங்களெல்லாம் தமிழ்நாட்டு போலீஸெல்லாம் ஒன்றும் செய்கிறதில்ல. கர்நாடகா போலீஸு அந்த அந்த சைடு தான் காரர் தான்.
ஓ, அவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணுறது.
அவங்க தான்
உங்களெல்லாம் கவனிப்பாங்களா? ஏதாவது மது கிது தருவாங்களா எல்லாம்? உங்களை வாங்க மாட்டீங்க.
கொடுத்தாலும் நாங்களாம் வாங்க மாட்டோம்.
ஆ, சரி.
கொடுத்து பணம் மாலம் வாங்கி வச்சு எங்களை என்ன நேரம் கொண்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இவர் தானா அது வக்கீல் ஃபஸ்ட்டு சமாதியில்? ஓகே.
போய் உள்ளே நின்று எடுங்க, போடுறாங்க. போய் உள்ளே நின்றுங்க, மாற்றி மாற்றி உள்ளே நின்று எடுங்க.
இல்லைங்க, பரவாயில்ல. அவர் எடுத்து அதான் வீடியோ எடுத்துருக்கேன்.
தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய. வராம் பாரு வராம் பாரு வட்டக்குடி இரணிய. தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய. சத்தவன் நடந்து வரா சிவலோகம் போய் வரா மத்தவன போல இல்ல மரண தெய்வம் என்று
நம்ம வீரப்பன் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்த பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.